தேர்தலும் வந்துருச்சு. நம்ம மோடிஜியும் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. எப்பப்பெல்லாம் ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தேர்தல் நடக்கும், எல்லாம் ஐந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நாடா நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதோ அப்பெல்லாம் நம்ம ஜி பறந்து வருவார் தமிழ்நாட்டுக்கு. அது மாதிரி இப்போது முதல் முறையாக மதுராந்தகத்துக்கு கூட்டணி தலைவர்களை அறிமுகப்படுத்த விழாவுக்காக வந்திருக்கிறாரு மாண்புமிகு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய பொய்களை அவிழ்த்து விட்டு போயிருக்காரு. ஒரு பொய் ரெண்டு பொய் இல்லை, ஏகப்பட்ட பொய். அவர் பேசுனது எல்லாமே அப்பட்டமான ஒரு புழுகு மூட்டை. ஒரு இந்திய தேசத்தை ஆளுகிற பிரதமர் இப்படிலாம் பொய் சொல்லுவாங்களா? இந்த மாதிரி ஒரு பொய் சொல்கிற பிரதமர் வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. எந்தவித தரவுகளும் இல்லாமல் இன்றைக்கு கடந்த நான்கரை ஆண்டுகளாக சிறப்பான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மீது எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாத பட்சத்தில் இன்றைக்கு பிரதமர் புழு என்ன புழுகு மூட்டைனா, ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் அவர் அவிழ்த்து விட்ட புழுகு மூட்டையில் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், மற்றதெல்லாம் அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன். அது என்ன புழுகு மூட்டைன்னா, தமிழ்நாடு இளைஞர்களை வந்து போதை பொருள்
போதை கலாச்சாரத்தில்.
போதை புது குழிக்குள் தள்ளுவதாக பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறார். இங்கே கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கிறது, அதை மையமாக வைத்து மோடி சொல்லியிருக்கிறார். கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்குன்னா அந்த கஞ்சா எங்கிருந்து வருது அதை சொல்லணும்ல. இப்போ எல்லாத்தையும் தனியாருக்கு அம்பானிக்கும் அதானிக்கும் பதானிக்கும் வித்தாச்சு. எல்லாத்தையும் வித்த யார்? நீங்கள் தானே. அப்போ நீங்கள் விற்றதுனால தான் உங்கள் யார், உங்கள் நண்பர் ஃப்ரெண்டு ப்ரோ அவர் அந்த குஜராத் துறைமுகத்தை அவருக்கு விற்றதுனால தான், அந்த குஜராத் துறைமுகத்தை இருந்து தான் அளவுக்கு அதிகமான, அதாவது ஒரு கிலோ ரெண்டு கிலோ பத்து கிலோ இருபது கிலோ இல்லை, டன்னு கணக்க ஆயிரம் டன்னு ரெண்டாயிரம் டன்னு அப்படிங்கிற விதத்தில் கஞ்சாக்கள், ஹெராயின், போதை பவுடர் எல்லாமே தமிழ்நாட்டுக்குள்ளே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியாவில் பல மாநிலங்களில் இறக்குமதி ஆகுது. அந்த குஜராத் துறைமுகத்தில் துறை துறைமுகத்தில் இருந்து தான் அளவுக்கு அதிகமான கஞ்சா போதை பொருட்கள் வந்து இந்தியா முழுக்க தமிழ்நாடு முழுக்க அதிகமாக விற்பனை ஆகுது. அப்போ அதை சொல்லணும்ல, அதை ஏன் நீ வித்த, ஏன் வித்தீங்க? அதை வித்ததுனால தானே இந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் அதிகமாக புழங்குது. அப்போ எல்லாத்தையும் அம்பானி அதானிக்கும் விற்றுட்டு அவங்களுக்கு வருமானம் வர வரத்தை பெருக்கிக்கிட்டு இப்போ இந்தியா ஃபுல்லாக போதை பழக்கங்கள் அதிகமாக இருக்குன்னா காரணம் யார்? மோடிஜி, நீங்கள் தான். இங்கே வந்துக்கிட்டு கூட்டணி கட்சி தலைவர் அறிமுகப்படுத்துன்னு வாரீங்களே. எல்லாம் இப்போ எடப்பாடி பழனிசாமி ஹே கும்தா ஹே சி கே வாசன் கே ஹம்தா ஹே எல்லாம் பேசுறீங்களே, ஹோய் ஹோய் அப்படின்னு.
என்ன ஒரு புதுசாக என்ன தமிழ்நாட்டுக்கு என்னத்தை இது வரைக்கும் நீங்கள் என்ன இப்போ பதினாலு வருஷத்தில் என்னத்தை கிழிச்சிருக்கீங்க? மூணாவது முறையாக நீங்கள் பிரதமராக இருக்கீங்க. என்ன கிழிச்சு வச்சிருக்கீங்க தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டிலேருந்து வரியை வாங்கிட்டு அந்த வரியை கூட திருப்பி தர்றதுக்கு உங்களுக்கு வக்கு இல்லை, வழி இல்லை, துப்பு இல்லை. இங்கே வந்து பொய் மூட்டையில் அவுத்து விடுறீங்க. ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்கல்ல? சரி, ஓட்டுக்கு ஓட்டுக்காக வந்திருக்கீங்க. நீங்கள் ஓட்டுக்காக வந்திருக்கீங்க. உங்கள் பின்னாடி நிற்க பார்த்தீங்களா அந்த அடிமை கூட்டம், அவங்கெல்லாம் நோட்டுக்காக வந்திருக்காங்க. எப்படி நீங்கள் ஓட்டுக்காக வந்தே கிடையாது. அந்த கூட்டத்துக்கு வந்த நீங்கள் சொன்னீங்கல்ல கூட்டணி கட்சி, அது எவனுமே தலைவர் இல்லை, அத்தனை சாதி கட்சி தலைவர். எப்படி அத்தனை பேரும் சாதி கட்சி தலைவர்கள். எடப்பாடி பழனிசாமியை கூட்டணிக்குள்ளே வந்திருக்கேன்னு கூட்டு வந்திருக்கீங்களே, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் நீங்கள் சொன்னீங்களா? அது அந்த மண்டுக்கு தெரியல, பல்லு பழனிசாமிக்கு. அந்த ஆள் முகமே வாடி சுருங்கி அப்படியே வெந்து போய் கிடக்கு. காரணம் என்ன? நேற்று பேசின பிரதமரும் முதற்கொண்டு எந்த கூட்டணி கட்சி சாதி தலைவரும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு ஒரு வார்த்தை கூட யாரும் சொல்லலை. அந்த ஆளுக்கு தெரியும், அந்த பல்லு பழனிசாமிக்கு தெரியும், பச்சை துரோகி பழனிசாமிக்கு தெரியும், இவங்க நம்மளை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்க. எப்படி இது பல்லு பழனிசாமிக்கு தெரியும். அப்ப என்ன மயிருக்கு நான் கூட்டணிக்கு போயிருக்கேன்னு நீங்க கேட்பீங்க. அது என்ன காரணம்னா, எடப்பாடி பழனிசாமியின் மகன் எண்ணூறு கோடி அந்நிய மோ செலவாணி மோசடியில் பிடிபட்டிருக்காரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி போடாத ரோட்டுக்கு, ரோடே போடலை, போடாத ரோட்டுக்கு அந்த ஆதாரத்துக்காக அந்த இதில் பயிலில் ஒரு கோட்டை மட்டும் போட்டு நாலாயிரத்தி ஐநூறு கோடி லம்பா அடிச்சிருக்கிறான் எடப்பாடி பழனிசாமி, அந்த பல்லு பழனிசாமி. இது போக எடப்பாடி சின்ன சம்மந்தி ரெய்டு, பெரிய சம்மந்தி ரெய்டு, எல்லார் வீட்லேயும் பினாமி பேரில் எடப்பாடி பழனிசாமி வாங்கி சேர்த்து வச்சிருக்கிற சேர்த்து வச்சிருக்கிறது மட்டுமல்ல, ஜெயலலிதா சொத்துக்களையும் ஆட்டையை போட்டு கொள்ளையடித்து வைத்திருக்கிற எடப்பாடி பல்லு பழனிசாமியையும் மிரட்டி, நீ என் கூட கூட்டணிக்கு வாரையா, இல்லை திகார் ஜெயிலில் போய் கைலிதிங்க போறையா, அரே தெருநாயை பிடிச்சி இழுத்துட்டு வந்து நாங்களும் கூட்டத்தை காட்டியிருக்கோம், எங்கள் கூட்டணியை பாருங்க மோடிஜி, இவங்கெல்லாம் கூட்டணி கட்சி தலைவர் கிடையாது, தெருநாய் கூட்டங்கள், நாலு கால் பிராணிகள். இந்த நாலு கால் பிராணிகள் அவங்களுக்குள்ள மட்டும் இல்லை, உங்களுக்கே பெரிய ஆபத்து. ஆனால் எங்களுக்கு தெரியும், நீங்கள் வந்து உலகத்துக்கே பெரிய ஆபத்துன்னு அது அவங்களுக்கு தெரியாது. நாலு எலும்பு துண்டை போட்டதுனால இந்த நாலு நாலு கால் பிராணிகள் உங்களுடைய கூட்டத்துக்கு கூட்டணிக்கு வந்திருக்குது. ம் பண்ணுங்க, அரசியல்லாம் எது வேணாலும் செய்யலாம். யார் யார் வேணாலும் அர ஆட்சி அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், யார் வேணாலும் ஆட்சி அமைக்கலாம். மக்கள் ஆதரவு இருந்தால். அந்த மக்கள் ஆதரவுங்கிற உங்களுக்கு வராதுன்னு தெரியும். அதுக்காகத்தான் எஸ்ஐஆர் ஒன்றை கொண்டு வந்து அதுக்கும் வேட்டு வைக்கிறீங்க. பார்க்கலாம். இன்னொன்று, தம் திமுக குடும்ப ஆட்சிக்கு முடிவு கவுண்டன் ஸ்டார்ட் ஆகி விட்டதா? யார் குடும்ப ஆட்சி? திமுக குடும்ப ஆட்சி தான். ஆமாம், ஹண்ட்ரட் பெர்சன்ட் உண்மை. திமுக குடும்ப ஆட்சி தான். நான் இன்னைக்கு அடித்து சொல்கிறோம், திமுக காரன் ஒவ்வொரு தொண்டனும் சொல்லுவான், திமுக குடும்ப ஆட்சி தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அந்த திமுக முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் எங்களுடைய தந்தை, அதாவது எங்கள் அப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் எங்களுடைய அண்ணன். மரியாதைக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவர்கள் எங்கள் உடன்பிறவா சகோதரி அக்கா அவர்கள். மொத்த திமுக தலைவருடைய மொத்த குடும்பமும் எங்கள் குடும்பம்தான். தொண்டர்கள் குடும்பம் அனைத்தும் திமுகவுடைய குடும்பம்தான். அதனால தான் எங்கள் தலைவர் எங்களுக்கு வீடு கொடுத்துருக்காரு, கலைஞர் இல்லம்னு. கலைஞர் கனவு இல்லத்தில் வீடு கொடுத்துருக்கிறாரு. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் மனைவிக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. எங்களுடைய தம்பி தங்கைகளுக்கு மகளிர் உரிமை தொகையை கொடுத்துருக்கிறாரு. தமிழ் புதல்வனில் என் தம்பிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காரு. அதனால தான் திமுக குடும்ப ஆட்சி. ஆனால் நீங்கள் சொன்னது உண்மை. நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்க நாட்டுக்கு? ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு திட்டம் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு திட்டம் நாட்டுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? யாருமே பேசாத செத்து போன சமஸ்கிருதத்துக்கு ரெண்டாயிரம் கோடி. ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை பயன்படுத்தியாக கண்டறியப்பட்டிருக்கு கீழடியில். கீழடி தமிழர்களின் நாகரீகம். அதை நீங்க மறுக்கிறீங்க. கேட்டாங்க, ராமர் பிறந்தாரு, ராமர் முதலர்வை கொண்டாடினாரு, ராமர் இங்கே தான் விளாண்டாரு, ராமர் இங்கே தான் சீதையை லவ் பண்ணாரு அப்படின்னு வெக்கமே இல்லாம மானங்கட்டத்தனமா அதையும் சேர்க்க சொல்லுது உங்களுடைய ஒன்றிய அரசு. இதெல்லாம் உங்களுக்கு கேவலமா இல்லையா? இதே கூத்தத்தான் அயோத்தியில பண்ணீங்க. இங்கதான் ராமர் வந்து முதலர்வை கொண்டாடினாரு, இங்கதான் ராமர் வந்து குடியிருந்தார் அப்படின்னு அப்படி சொல்லி தானே இடிச்சிங்க அயோத்திய.
பாபர் மசூதியை.
என்ன பண்ணிருக்கீங்க நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து வெக்கமே இல்லாம ஓட்டு கேட்குறீங்களே திமுக பத்தி குறை சொல்லிக்கிட்டு.
சரி, நீங்க இப்படி இருக்கீங்க. இந்த பல்லு பழனிசாமிக்கு வருவோம். பல்லு பழனிசாமி கடந்த நான்கரை ஆண்டுகளாக ஆட்சி செய்ய செய்தாருன்னு சொல்றாரு. செஞ்சாரா? அவர் செஞ்சதெல்லாம் கட்சி எப்படி காப்பாத்துறது, நம்மளுக்கு வருமானத்தை எப்படி பெருக்குவது, யார் யாரை ஒழிச்சு கட்டுவதுங்கிறதான் அந்த நான்கரை ஆண்டுல அவர் செஞ்சது எல்லாமே அதைத்தான் செஞ்சார். என்ன திட்டங்களை கொடுத்தாரு? ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் வெறுங்கை தான். இந்த பல்லு பழனிசாமி திமுகவுக்கு முடிவு கட்ட போறாராம். அட பல்லு பழனிசாமி அறிவு கட்ட முண்டமே, நீ இல்லடா, உங்க அப்பா மோடி இல்லடா, மொத்தா எத்தனை பேர் வந்தாலும் சரி திமுகவோட ஒரு மயிரை கூட, தலைமயிர் இல்லை, கெண்டைக்கால் மயிரை கூட உங்களால புடுங்க முடியாது. புடுங்க முடியாதுன்னு இல்லை, அதை தொட்டு கூட உங்களால பார்க்க முடியாது. பல்லு பழனிசாமி, பரதேசி பழனிசாமி, திமுகவை ஒழித்து கட்டுன்னு சொல்லி ஒழித்து கட்டுவேன்னு சொல்ற பல்லு பழனிசாமி முதல்ல ஒன்ன ஒழிச்சு கட்ட போறாங்கடா. அதுக்கு உண்டான எல்லா திட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. யாராவது ஒருத்தன், எவனாவது ஒருத்தன் உன்னை முதலமைச்சர்னு சொன்னானா? நேற்று நேற்று மருதா மது மதுராந்தகத்துல எவனா ஒருத்தன் சொன்னானா கூட்டத்துல பல்லு பழனிசாமி தான் தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா? யாரா ஒருத்தன் சொன்னானா? அறிவு கட்ட முண்டா, அதுலேருந்தே உன்னோட அழிவு சாட்டாகுடா. கவுண்டன் உனக்குத்தான் அழிவு கவுண்டன். ரெட்டலையை கிழிச்சு நார் நாரா கிழிச்சு எறிய போறாங்க, உன்னையும் தொடச்சி எறிய போறாங்க. மனசுல வச்சுக்கோ, அழிய போடுறது நீ.